தென்காசி மற்றும் ஆலங்குளம் சட்டப்பேரவை தொகுதிகளில் பாமக நிர்வாகிகள் நியமனத்துக்கான விருப்ப மனு பெறும் நிகழ்வு நடைபெற்றது. தென்காசி மத்திய மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில தலைவர் கோ. ஆலயமணி, பாட்டாளி இளைஞர் சங்க மாநில செயலாளர் முருகசாமி, மாநில மாணவர் சங்க தலைவர் கோபிநாத் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். சட்டப்பேரவை தொகுதி செயலாளர், தலைவர், மகளிர் சங்க செயலாளர், தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் நியமனம் தொடர்பான விருப்ப மனுக்களை அவர்கள் பெற்றுக் கொண்டனர்.
தென்காசி மத்திய மாவட்டம் தென்காசி சட்டமன்ற தொகுதிக்கான தலைவர், செயலாளர், மகளிர் சங்க தலைவர், செயலாளர் தேர்வுக்கான விண்ணப்ப மனுக்களை பெற்று ஆய்வு செய்கிறோம். அதற்கான கூட்டம் இந்த கூட்டம். இந்த மனுக்களை நாங்கள் ஒரு முறை எல்லோரையும் விசாரித்துவிட்டு தலைமைக்கு அனுப்பி வைப்போம். தலைமை இறுதி முடிவெடுத்து அறிவித்துவிடும்.
பாமக மாவட்ட தலைவர் குலாம், மாநில துணைத் தலைவர்கள் ஐயம் பெருமாள், திருமலை குமாரசாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் சேது ஹரிஹரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் மகாதேவன், சிங்கராயன், சுசி சுந்தர், தண்டபாணி, கருப்பசாமி, சண்முக சுந்தரம், முத்துசாமி, சங்கரநாராயணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்றனர்.